Welcome to my women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் அற்புதமாக பூக்கள் எடுத்திருக்க ஒரு மரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்களாக இருக்குது. இது நம்மளோட மாமரத்தில் தான் செம்மையாக பூக்கள் எடுத்திருக்கு. எல்லா கிளைகளுமே பூக்கள் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கொத்து கொத்தா பூக்கள் இருக்குது. இந்த மாதிரி பூக்கள் பார்க்கும்போது அதோட வாசனையும் சொல்லவே வேணாம். பூக்களோட வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இது வந்து பங்கனப்பள்ளி. இது இந்த மரம் வச்சு 3 இயர்ஸ் கிட்ட ஆகுதுங்க. போன வருஷம் சுத்தமாக காய்க்கவே இல்லை, பூக்களும் வரல, காய்க்கவே இல்லை. ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு. அதுக்கு முன்னாடி வருஷம் எக்கச்சக்கமான காய்கள் கொடுத்துருந்தது. ஒரு 25 காய்க்கிட்ட அதுலேருந்து பறிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து என்னென்னா, அது பெருசாகிறதுக்கு முன்னாடியே பறிச்சாச்சு. இந்த வாட்டி பாருங்கள், எக்கச்சக்கமான பூக்கள். அதாவது கொத்து கொத்தா இல்லாமல் நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள் பூக்கள். நிறைய பூக்கள் இருக்குது. இந்த பூக்கள் எல்லாமே காய்களாக மாறினா செம்ம சூப்பராக இருக்கும். கொத்து கொத்தாக காய்க்கும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரொம்ப அழகான பூக்களாக இருக்குது. இந்த பங்கனப்பள்ளியோட பூக்களே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்கள். மாமரத்தை பற்றி சொல்லவே வேணாம். மாடி தோட்டத்திலேயே ஈஸியாக வைக்கலாம். அதுக்கு சாட்சி இதுதான் பாருங்கள். எவ்வளவோ பூக்கள் பூத்திருக்கு. இது எல்லாமே இந்த வாட்டி காய்கள் நிறைய வைக்கும். போன வருஷம் சுத்தமாக காய்க்கலன்னு சொன்னேன். அதனால் இந்த வாட்டி எக்கச்சக்கம் பாருங்கள், எவ்வளோ ஒரு பூக்கள் அப்படியே கீழே தொங்கிட்டு இருக்குங்க. பூக்களே அப்படியே தொங்கி அப்படியே இருக்குது பார்க்கறதுக்கு. போன வாரம் வந்து பார்க்கும்போது ஒரு பூக்கள் கூட இல்லை, எதுவுமே. என்னடா இதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். போன வாரம் நான் வெளியில் போகும்போது பார்த்தா, ஒரு தோப்புக்குள்ளே போகும்போது பார்த்தா எக்கச்சக்கமான பூக்கள் அப்படியே பூத்திருந்தது. நம்ம மாமரத்தில் மட்டும் ஏன் பூக்களே எடுக்கலை அப்படின்னு ஒரு சின்ன வருத்தமாக இருந்தது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாள்லேயே இவ்வளோ டெவலப் ஆகி எக்கச்சக்கமான பூக்கள் இருக்குது. இந்த வாட்டி எக்கச்சக்கமான காய்கள் கொடுக்கும். மேலெல்லாம் கூட பாருங்கள், அந்த பப்பையா மரத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பூக்கள் பூத்திருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் அஞ்சு மரம் வச்சுருக்கேன். 1 2 3 4 6 மரம் வச்சுருக்கேங்க. மாமரம் 6 மரம் வச்சுருக்கேன். அதில் 2 மரம் இப்போ நல்ல பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி போன மாதம் வந்து தாய்லாந்து வெரைட்டி, அது வந்து ஆல் டைம் மேங்கோன்னு சொன்னேன். அது எப்போ வேணாலும் பூக்கும். அதில் வந்து போன வாட்டி நிறைய காய்கள் கொடுத்துருந்து பாருங்கள் போன மாதத்தில். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்கள். இது இன்னொரு மரம், இதோட பூக்களே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அந்த மரத்தோட பூக்கள் பங்கனப்பள்ளி, அது 100% எனக்கு தெரியும். ஆனால் இது வந்து எனக்கு என்ன பழம்னு தெரியாது. ஆரம்பத்தில் வாங்கும்போது மரத்தை பற்றியும் ஒன்றுமே தெரியாது. 3 வருஷம் முன்னாடிலாம் இதை பற்றிலாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஒட்டு மரம் மட்டும் வாங்கணுன்றது மட்டும் தெரியுங்க. அது என்ன வெரைட்டி எதுவுமே தெரியல. இது கூட காய்ச்சாதான் இந்த வாட்டி தான் இப்போ பூக்கள் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ காய்க்கும் போது தான் இது என்ன பழம்ன்றது எனக்கு தெரிய வரப்போகுது. பாருங்கள், மேலெல்லாம் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறைய எடுக்கும். மாமரத்துக்கு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பூக்கள் எடுக்கும்போது இது பண்ணும்போதெல்லாம் நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் அளவாக தான் விடணும். நிறைய தண்ணி விடவே கூடாதுங்க. இது ஒரு முக்கியமான டிப்ஸு. அடுத்தது நம்மளோட பர்பிள் கலர் கேபேஜ் செம்ம சூப்பராக வந்துட்டுருக்கு. போன வாரம் கூட குட்டியாக தான் இருந்தது. இந்த வாரம் உடனே டெவலப் ஆகி நல்லா பெருசாகிட்டுருக்கு. நிறைய வச்சுருக்கேன் பாருங்கள், 4 வச்சுருக்கோம். இன்னும் நாற்றுக்கள் இருக்குது, அதையும் வச்சு விடணுங்க. தொட்டி சின்ன தொட்டி கிடைக்கலன்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்ததான் நம்மளோட காலிஃப்ளவர் செம்ம சூப்பராக வந்துட்டுருக்கு. காலிஃப்ளவர் இந்த வருஷம் நல்லாவே வந்துட்டுருக்குங்க. இன்னும் பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கலை. அதில் நடுவில் ஒரு சின்ன இலை வரும்னு சொல்கிறாங்க. வந்த பிறகு தான் அந்த பூக்கள் எடுக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் ரொம்ப ஈகராக. ஆனால் இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் 20 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரோ இல்லை வந்து தொழு உரமோ, அதாவது NPK சொல்கிற தொழு உரமோ நம்ம போட்டுட்டு வந்தால் சூப்பர் வளர்ச்சியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. மெயினாக தொழு உரம் தான் போட சொல்கிறாங்க. லிக்விட் ஃபெர்டிலைசர் இல்லைனா கூட பரவாயில்ல. இந்த வாட்டி இன்னும் தொழு உரம் 20 நாள் ஆகலை. ஸோ நாளைக்கு நாளன்னைக்குள்ளே இந்த தொழு உரம் கொஞ்சம் போட்டு மறுபடியும் கொஞ்சம் மூடாக்கு போட்டு விட்டால் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் கூட நம்ம வந்து காலிஃப்ளவர் எடுக்க முடியுங்க. அடுத்தது பாருங்கள், இதுலேருந்து நாற்று எடுத்து வச்சதா அது எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறையா வந்துடுச்சு நாற்று எடுத்துன்னா பாதி மட்டும் முதல்ல வச்சு விட்டுட்டு ஒரு 10 நாள் கழித்து மீதி நாற்றை அடுத்த செட் ஆஃப் இதில் வச்சிங்கன்னா நமக்கு அடுத்தடுத்து காய்கறிகள், எல்லா காய்கறிகளுமே இப்படி வச்சிங்கன்னா அடுத்தடுத்து நம்ம காய்கறிகள் கிடைக்கும், தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்குங்க. இது பாருங்கள், இது என்னென்ன வெள்ளரிக்காய், 2 வெரைட்டி ஆஃப் வெள்ளரிக்காய் சொன்னேன்ல, அது சூப்பராக பூக்கள் தான் எக்கச்சக்கமாக எடுத்துருக்க கூட்டி இன்னும் படரவே இல்லை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பூக்கள் மட்டும் பயங்கரமாக எடுத்திருக்கு. இது பாருங்கள், அந்த நாற்றுலேருந்து எடுத்து வச்சது தான் இது. இது நல்லா பெருசாகி இப்போ காய்களே கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. முள் கத்திரிக்காய் செம்ம சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியும் தொட்டி ரெடி பண்ணி அந்த நாற்றை எடுத்து வச்சிங்கன்னா இந்த காய்கள் முடியும் போது அது நமக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சின்னதாக பிளான் பண்ணி பண்ணாலே மாடி தோட்டத்தை தொடர்ந்து காய்கறிகள் எடுக்கலாங்க. இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் தான் இப்போ தான் தெரியுது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் யாருக்குமே தெரியாது. போக போக நமக்கு எல்லாமே புரியும். இது பாருங்கள், முள் கத்திரிக்காய் செம்ம சூப்பராக வந்துட்டுருக்கு. அடுத்தது இது வெள்ளை கத்திரிக்காங்க. பார்த்தா பர்பிள் கலர் பூவாக இருக்குது பாருங்கள். வெள்ளை கத்திரிக்காய் தான் நான் போட்டது. நம்ம மாடியிலேருந்து எடுத்து அந்த விதைகளை எடுத்து போட்டது தான். மூணே மூணு வந்து நல்லா முளைச்சி வந்தது. அதை தான் தொட்டி மாற்றி வச்சேன். ஆனால் பூ பார்த்தா பர்பிள் கலராக இருக்குது. கொஞ்சம் சின்ன டவுட் வருது. ஆனால் வெள்ளை கத்திரிக்காய் தான் இது. காய்ச்ச பிறகு தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது நம்மளோட செரி டொமேட்டோ 2 நாளுக்கு முன்னாடி தான் நான் அறுவடை பண்ணேன். மறுபடியும் நிறைய காய்கள் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். செரி டொமேட்டோ சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமான காய்கள் கொடுக்குது. ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்குது. பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது. காய்களும் கொத்து கொத்தாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், நிறைய பூக்களும் எடுக்குது, காய்களும் வைக்குது, அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. செரி டொமேட்டோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்த வாட்டி நிறைய செரி டொமேட்டோ போடணுன்னு வச்சுருக்கேன். இந்த வாட்டியே நிறைய போட்டிருக்கேன். இது கூட நாற்று விட்டதா நான் சொன்னேன் இல்லை, அடுத்தடுத்து வைக்க ஒரு வாரம் கழித்து மறுபடியும் நாற்று விட்டது இன்னொரு இடத்துல நட்டு வச்சுருக்கேன். அது இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. அடுத்தது நம்மளோட பச்சை மிளகா பாருங்கள். 2 நாள் முன்னாடி தான் நான் அறுவடைக்கு, 3 நாள் முன்னாடின்னு நினைக்கிறேன், அறுவடை பண்ணியாச்சு. அது அறுவடை பண்ண பிறகு தான் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அது வரையும் அந்த காய்களுக்கு மட்டுமே ஸ்ட்ரென்த்து போயிட்டு இருந்ததுங்க, பூக்கள் ஒன்று கூட இல்லை. இப்போ பாருங்கள் எக்கச்சக்கமான பூக்கள் வச்சிருக்கு. இது பாருங்கள் எல்லோயிஷாக இருக்குது. இது கொஞ்சம் எப்சம் சால்ட்டு கலந்து தெளிச்சு விட்டிங்கன்னா அந்த எல்லோ கலர் மாறி அது வேருக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இந்த பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். எப்பவுமே ஒரு காய்கறிகள் அதோட பருவத்தில் நம்ம அறுவடை பண்ணிடணும். பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வெறும் அந்த காய்க்கு மட்டுமே ஸ்ட்ரென்த்து போயிட்டு புதுசாக நம்ம காய்கள் கிடைக்கவே கிடைக்காது. இங்கே பாருங்கள், இதுவும் பச்சை மிளகா அறுவடை பண்ண பிறகு மறுபடியும் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஹேங்கிங் பாட்டில் தான் வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எல்லாமே ஹேங்கிங் பாட் தான் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேயும் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அறுவடை கண்டிப்பாக பண்ணணும். இது பாருங்கள், இது வந்து என்னென்னா இது கருவேப்பிலை இல்லை, இது வந்து வேப்பிலை. அதுவும் பட்ட மரமாக இருந்தது, இப்போ தான் துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. மாடி தோட்டத்தில் வேப்பிலை கூட வச்சுருக்கேன் பாருங்கள். இது தானாக முளைச்சி வந்தது தான். ஸோ நான் அப்படியே விட்டுட்டேன். நல்லா துளிர்கள், புது துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே போன வாரம் பார்த்தா காஞ்சி போயிருந்து இந்த வாட்டி புது துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்க, நம்மளுடைய சக்கரவர்த்தி கீரை. கீரையில் முதல் முதல்ல நான் போட்டது சக்கரவர்த்தி கீரை தான். இது வந்து நாற்று விட்டு எடுத்து வைக்க வேண்டிய கீரை. ஸோ அதனால் நாற்று விட்டனே தவிர எடுத்து வைக்கவே இல்லை, அப்படியே இருக்குது. இது மாதிரி தான் ஒவ்வொரு வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டுக்கிட்டே போயிருக்கு. சக்கரவர்த்தி கீரை இதை எடுத்து வச்சிங்கன்னா நல்லா பெருசாக வளரும். இல்லைன்னா இந்த சைஸ்லேயே தான் இருக்கும். இதையே அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம பூசணிக்காய் சீசன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் போட்ட விதைகள் வந்து நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. இந்த பூசணிக்காய் பற்றி சொல்லணும்னா எடுத்து நான் தரையில் விட்டுக்கிட்டே இருப்பேன் அந்த கொடியை. அது கேட்கவே கேட்காது. அது அப்படியே மறுபடியும் மேலே ஏறி தான் போயிட்டுருக்கு. ஒரு ஆப்பிள் மரம் இருக்குது, அது மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. இது பாருங்கள், இது வந்து பீன்ஸ், புதுசாக போட்ட பீன்ஸு. இப்போ தான் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நல்ல வெயில் இருந்ததுங்க, அதை கொண்டு வந்து இப்போ தான் ஷேடில் வச்சுருக்கேன். இப்போ தான் அந்த இலைகளும் பச்சை கட்ட ஆரம்பிச்சிருக்கு. துத்திக்கீரை இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம மூடாக்கெலாம் போட்டு விட்டதால் காயாமல் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. துத்திக்கீரை பற்றி சொல்லவே வேணாம். அடுத்தது வந்து இது பாருங்கள், ஸ்ட்ராபெரி தான் நான் இந்த தொட்டியில் போட்டேன். அது ஸ்ட்ராபெரியா இல்லையா என்று தெரியல, கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் நமக்கு தெரியும். அடுத்ததாக வந்து இது என்னென்னா சுண்டக்காய். இது வளரவே இல்லை பாருங்கள். ஏன்னா அதுக்கு வெயில் பத்தாது. நல்ல வெயிலில் வைக்கணும். பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா தான் அந்த சுண்டக்காய் நல்லா பெருசாகி வரும். அடுத்தது நம்மளோட கருவேப்பிலை பாருங்கள், எவ்வளோ காஞ்சி போய் கிடக்கு. இது எப்போ இது இந்த நிலைமை என்னென்னா போன வாரம் இந்த நிலைமை சுத்தமாக இலைகள்லாம் உதிர்ந்து காஞ்சி போய் பார்க்கும்போதே பரிதாபமாக இருந்தது. ஆனால் தண்ணி மட்டும் விடாமல் நான் விட்டுட்டே இருந்தேங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது.
ஏன்னா அது அடுத்த வாரம், இந்த வாரம் பாருங்கள் எப்படி அதே மரத்தில் எவ்வளோ துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் இயற்கையோட நியதி, நம்ம அதை மாற்ற முடியாது. இலைகள்லாம் உதிர்ந்து புது இலைகள் வந்து புது பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். இந்த கருவேப்பிலையில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது. இந்த டிப்ஸை கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லுவேன். இந்த மாதிரி புது இலைகள் வரும்போது அதில் வந்து புது பூக்கள் வர ஆரம்பிக்கும். அந்த பூக்களை கண்டிப்பாக நம்ம கிள்ளி போட்டுடணும். பார்த்து பார்த்து கிள்ளி போட்டுடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இலைகள் வந்து பெருசாகும், புது புது இலைகள் வர ஆரம்பிக்கும். புது புது இலைகள் வந்தாலும் மறுபடியும் அந்த பூக்கள் வரும். ஸோ பூக்களை எடுத்து போகிறது தான் முக்கியமான வேலை கருவேப்பிலையில். இலைகள் தான் நமக்கு முக்கியமான விஷயம். அதனால் அந்த கருவேப்பிலை இருக்க பூக்களை ஒவ்வொரு தடவையும் நீங்கள் எடுத்து கிள்ளி போட்டுடுங்க. இல்லைன்னா முழு ஸ்ட்ரென்த்தும் அந்த பூக்களுக்கு போய் அது காயாக மரத்துக்கு தான் ரெடி ஆகுமே தவிர அந்த வந்து இலைகள் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இது ரொம்ப முக்கியமான டிப்ஸு. பூக்கள் வந்தவொடனே எல்லா பூக்களையும் கிள்ளி போட்டுருங்க. இங்கே பாருங்கள், நான் டெய்லி பார்த்து பார்த்து கருவேப்பிலையில் டெய்லி பார்த்து பார்த்து கிள்ளி போட்டுருவேன். அதுக்கப்புறம் அரிசி கழுவின தண்ணியை வந்து கருவேப்பிலை கண்டிப்பாக ஊற்றுங்க. ரொம்ப சூப்பராக வளர்ந்து வரும், வேக வேகமாக வளரும். இலைகளும் நிறைய திரட்சியாக கிடைக்குங்க. டெய்லி அரிசி கழுவின தண்ணி எடுத்து வந்து என் தொட்டியில் ஊற்றிட்டு போயிடுவேன் நான். அப்போ தான் வந்து அது நல்லா வளரும். இதெல்லாம் இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. எப்போவுமே அரிசி கழுவுனா அதை எடுத்து போய் கருவேப்பிலை செடிக்கிட்ட ஊற்றிட்டு வந்துடுவாங்க அவங்க. ஒரு செடியில் ஊற்றிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கருவேப்பிலை செடிக்கு அந்த அரிசி கழுவுன தண்ணி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ஒரு டம்ளர் அரிசி போட்டு கழுவுனா கூட பரவாயில்ல, ஒரு அரை லிட்டரு கால் லிட்டர் இருந்தால் கூட டெய்லி பால் பண்ணாமல் வந்து மாடியில் ஊற்றிட்டு போயிடுங்க. ரொம்ப சூப்பராக வளரும். நீங்கள் வேணால் பாருங்கள், கண் கூட பார்க்கலாம் இந்த அரிசி கழுவுன தண்ணியோட மகிமையை. இந்த செடி இந்த மரத்துக்கு மட்டும் இல்லை, எந்த மரத்துக்கு வேணாலும் நீங்கள் ஊற்றலாம். அதோட நல்ல ஒரு சத்து வந்து அதுக்கு நல்லா போய் சேர்ந்த உடனே நல்ல வளர்ச்சி வரும். மெயினாக கருவேப்பிலைக்கு தான் இது. கண்டிப்பாக கருவேப்பிலை வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியை அந்த கருவேப்பிலையில் ஊற்றி விடுங்க. அதுக்கு முக்கியமாக அதுக்கப்புறம் இந்த பூக்கள் கிள்ளி போடுறது இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இது செஞ்சீங்கன்னா தான் நமக்கு தொடர்ந்து கருவேப்பிலை கிடைக்கும். கருவேப்பிலை பற்றி சொல்ல வேண்டாம், அயன் சத்து நிறைய இருக்கிற ஒரு கீரை வகை தான். ஸோ டெய்லி துவையல் கூட அரைச்சி நம்ம வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக நமக்கு அயன் சக்தி கிடச்சிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன, செம்பருத்தி பாருங்கள். இது கூட பார்க்க பரிதாபமாக இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த வெயிலில் வந்து இலையுதிர் காலத்தில் அப்படி தான் பூக்கள் மட்டும் ஆனால் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க பாவம். சொல்லவே வேணாம். இலைகள் உதிர்ந்து குச்சி குச்சியாக நிற்கிது. இது வந்து என்ன இலைகள்லாம் உதிர்ந்து மறுபடியும் இது வந்து அடுத்த வாரத்தில் எல்லா இலைகளும் உதிர்ந்த பிறகு மறுபடியும் துளுக்க ஆரம்பிக்கும். பூக்கள் மட்டும் கொடுத்துட்ருக்கு. பார்க்கும்போது அங்கங்கே ஒரு ஒரு பூ மட்டும் தான் தெரியுது, இலையே தெரியல. ஏன்னா இலையே இல்லை, எல்லாமே உதிர்ந்துட்டே இருக்குது. அடுத்ததாக இங்கே பாருங்கள் ஜினியா. இதை வந்து சொல்லவே வேணாம், இந்த சீசனில் ஜினியா நல்லா வரும். இதுவும் நான் விதைகள் போட்டு வந்தது தான். ஜினியாவை பற்றி சொல்லணும்னா அந்த நடுவில் இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து விதைகள். அந்த விதைகளை வந்து நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இந்த தொட்டியில் வச்சுட்டேன். நீங்கள் வந்து அடுத்த வாட்டியும் பார்க்கும்போது இந்த தொட்டியில் இன்னொரு 2-3 செடி வளர ஆரம்பிக்கும். இது விதைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது விதைகள் எப்படி சேகரிக்கிறது அப்படின்றத இப்போ சொல்கிற பாருங்கள். அந்த பூவில் நடுவில் பூ நல்லா உதிர்ந்து காஞ்சி போய் இது பாருங்கள், இது வெறும் அந்த இதில் மட்டும்தான் இருக்கு பாருங்கள். அதை எடுத்தீங்கன்னா அதோட விதைகள் எப்படி இருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். இது வந்து சாமந்தி விதைகள் மாதிரியே தான் இருக்கும். சாமந்தி, நம் சாமந்தி பூ, துலுக்கு சாமந்திலாம் இருக்குது பாருங்கள். அதே அந்த விதைகள் மாதிரியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், காட்டுறேன். அது இப்படி லேசாக அப்படி எடுத்துட்டு பிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், இதுதான் விதைகள். இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம எடுத்து சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சுட்டிங்கன்னா அடுத்த தடவை போடும்போது சூப்பராக வளரும். காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு இதுதான் இன்றைக்கி அப்டேட்ஸ், இவ்வளோதாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.